ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இது ஒரு சிறப்பு பதிவு. சிம்ம லக்ன அன்பர்களுக்கு குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனை பெறக்கூடிய காலகட்டம், அதாவது வரக்கூடிய ஜூன் பதினாலு முதல் ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரை இந்த சார பரிவர்த்தனை நடக்கிறது. நமக்கு லாபஸ்தானத்தில் மிதுன ராசியில் குரு செவ்வாய் நட்சத்திரத்திலிருந்து ராகு நட்சத்திரத்துக்கு மாறுகிறார் ஜூன் பதினாலில். ஏற்கனவே ஏழாம் வீட்டில் ராகு குரு நட்சத்திரத்தில் இருக்கார் பூரட்டாதியில். இப்போ இந்த ஏழு பதினொன்று அப்படின்ற பாவத்தில் குருவும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறக்கூடிய அமைப்பை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஏழாம் இடம் என்பது முயற்சி, ஏழாம் இடம் என்பது சமூகம், ஏழாம் என்ப ஏழாம் இடம் என்பது நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய சூழல். அப்போ ஒரு வெற்றி, காம்படிஷன், ஒரு புது நபர்களை ச புது வழித்தடத்தை பயன்படுத்துவது, புது நபர்களை சந்திப்பது, தாம்பத்தியம், கணவன் மனைவி உறவு. பதினொன்றாம் இடம் என்பது மன திருப்தி. அப்போ ஒரு முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இந்த ரெண்டு பாவமும் வேலை செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இந்த குருவும் ராகுவும் பரிவர்த்தனை பெறுகிறது. அப்படிங்கும்போது உங்களுக்கு குரு திசாபுத்தி அந்தரமோ ராகுனுடைய திசாபுத்தி அந்தரமோ நடக்கும் பொழுது இது வந்து பாசிட்டிவாக நமக்கு பல பலன்களை தருகிறது. வெற்றியை தருகிறது, மனதிற்கினிய நிகழ்வுகளை தருகிறது, சுப நிகழ்ச்சிகள் மற்றும் ஒரு ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்டுகள். நாம் அன்றாடம் என்னெல்லாம் நம்ம ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்கோமோ அதில் வந்து சிறப்பாக நம்மளுடைய பங்களிப்பை கொடுப்பதற்கு இது உதவுகிறது. கணவன் மனைவி உறவை பலப்படுத்துகிறது. திருமணம் வரன் பார்க்கறது, திருமண நிகழ்வுகள், இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுது. நம்ம ஜென்ரலாக என்ன நினச்சிட்ருப்போம், ஏழாம் வீட்டில் ராகு இருக்குது, ஏழாம் வீட்டில் குரு இல்லை, ஏழாம் வீடு என்பது திருமணத்துக்கு குரு இருந்தால் தான் நல்லது இப்படி நினச்சிட்ருப்போம். அப்படி இல்லை. இது வந்து குருவினுடைய நட்சத்திரத்தில் ராகு செயல்படுறாரு. பதினோராம் இடத்துல இருக்கிற குரு ராகுவை போல் செயல்படுகிறாரு. அதனால் உங்களுக்கு கெட்ட பாவங்களுக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்க வேண்டும். நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உங்கள் ஜாதகத்தை கணித்து பார்க்கும்போது குருவோ ராகுவோ ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இல்லாமல் இருந்தால் திருமண வாழ்க்கைக்கு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் எட்டு பன்னெண்டு தொடர்பு இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து தொழில் நல்லாயிருக்கும். எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது ரெண்டுக்குமே ஆகாது. அகம் சார்ந்த விஷயத்துக்கும் ஆகாது, புறம் சார்ந்த விஷயத்துக்கும் ஆகாது. அப்படி இருந்தால் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பில் இருந்தால் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி சமயத்தில் வேண்டாத நபர்களை சந்திக்க வேண்டி வரும், நம்பக்கூடாதவர்களை நம்ப வேண்டி வரும். அதன் மூலமாக நாம் வந்து ஒரு ஆதாயத்திற்காக நாம் அதை நம்பி செயல்பட்டு அதில் ஏமாற்றம் அடைவதையும், நம்மை நாம் வரி வற்புறுத்தி கொள்வதையும், நம்மை நாம் பாதிப்புக்கு உள்ளாக்கி கொள்வதையும் குறிக்கிறது. அதனால் இதை மட்டும் கவனமாக வச்சுக்கிட்டு நம்ம ஜாதகத்தின்படி இந்த நல்ல பாவங்களுக்கு ராகுவும் குருவும் ஆதிக்கம் பெற்றிருந்தால் இந்த சமயத்தில் நல்ல எதிர்பார்த்த பலன்களையும் எதிர்பார்த்த வெற்றிகளையும் கண்டிப்பாக அடையலாம். இப்போ பொது வாழ்க்கையில் இருக்கவங்க அரசியல் ஈடுபாடு மற்றும் அசோசியேஷன், ஒரு ஸ்போர்ட்ஸில் டெவலப் ஆகிறது, கலை திறமைகளை வெளிப்படுத்தி டெவலப் ஆகிறது, ஐடி லைனு, கமிஷன் வகை, அனைத்து விதமான தொழில்களையுமே நம்ம எதிர்பார்க்குற ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது. உறவுகளில் வந்து பிரிந்த உறவுகளெல்லாம் ஒன்று சேருவதற்கு இது உதவும். குழந்தை சம்மந்தப்பட்டது, குழந்தை பிறப்பு, குழந்தையினுடைய எதிர்காலம், குழந்தையினுடைய படிப்பு, அந்த வகையிலும் குழந்தையினுடைய சுபகாரியங்கள், திருமண காரியங்கள், அந்த வகையிலும் இது நல்லா வேலை செய்யும். அப்போ யாருக்கெல்லாம் சிம்ம லக்னமோ அவங்களுக்கு ராகு திசையோ குரு திசையோ நடக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து பாசிட்டிவாக இயங்கும், வளர்ச்சி பெறக்கூடிய காலம். அதுக்கப்புறம் நமக்கு ஆகஸ்ட்டு பன்னெண்டுக்கு பிறகு குரு குரு நட்சத்திரத்துக்கே வர்றார். அப்போ இன்னும் பலம் அதிகம்தான். பட் அந்த டாப்பிக்கில் என்ன ஆகும்னா, ராகு அதுக்கு பின்னால் நமக்கு ராகு நட்சத்திரத்துக்கு வருவார். ஏழாம் இடம் பதினொன்றாம் இடம் ராகு குரு அப்படிங்கிறது தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்கார், பலனை தர்றாருன்னு. ஆனால் என்ன பலனை தர்றாரு, அந்த கிரகம் என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, என்ன சாரம் வாங்கியிருக்கோ அந்த பலனை தான் தரும். அதனால் இப்போ ராகு குருவை போல செயல்பட்டு குரு ராகுவை போல செயல்படக்கூடிய இந்த காலகட்டம் பதினாலு ஜூன்லேருந்து ஆகஸ்ட் பன்னெண்டு வரைக்கும் நம் நல்ல வெற்றியை அடையலாம், நல்ல புகழை அடையலாம், நல்ல புதுமையான வழித்தடங்களின் மூலம் நாம் வெற்றி பெறலாம், உறவுகளை மேம்படுத்தி கொள்ளலாம்.
இப்போ நமக்கு ஏற்கனவே நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த ஏழாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் கூட இருக்கக்கூடும். அந்த கிரகங்கள் வழியாக இது வந்து இந்த ராகு குரு வந்து பயணிக்குது அப்படிங்கிற வகையில் எடுக்கும்போது அது சார்ந்த நன்மைகளும் நடக்கும். உதாரணத்துக்கு நம்ம வந்து சுக்கிரன் அங்கே ஏழில் இருக்கலாம் அல்லது பதினொன்றில் இருக்கலாம். அப்போ அந்த சுக்கிரனுடைய தொடர்பு இந்த ராகு குருவுக்கும் ஏற்படும். அப்போ அது சார்ந்த நன்மைகள் ஏதாவது ஆடம்பர பொருட்கள், கலைத்துறைகள், இன்டீரியர் டெக்கரேஷன், ஹாஸ்பிட்டாலிட்டி, சொகுசு வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, பொது நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லாயிருக்கும். அப்போ இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ராகு நம்ம ஜனன ஜாதகத்தில் யாருன்னு பார்த்துக்கணும், குரு நம்ம ஜனன ஜாதகத்தில் யாருன்னு பார்த்துக்கணும். இப்போ மூணு ஏழு பதினொன்றில் தான் குரு ராகு நட்சத்திரமே இருக்குது சிம்ம லக்னத்துக்கு. இந்த மூணு ஏழு பதினொன்று வந்து ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். அகம் சார்ந்த விஷயத்துக்கும் நல்லாயிருக்கும், புறம் சார்ந்த விஷயத்துக்கும் நல்லாயிருக்கும். அகம் சார்ந்து உறவுகளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் கலை திறமைகளுக்கும் நன்மை செய்வது போலவே பொருளாதாரம் வேலைகளில் அல்லது உற்பத்தி சார்ந்த உழைப்புகளில் சொந்த தொழில் அமைப்புகளில் அதுக்கும் நியூட்ரலாக நல்லா வேலை செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இந்த பெயர்ச்சி, இந்த சார மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய சாதகத்தை உண்டு பண்ணுகிறது. அதில் வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் மற்றும் நம்முடைய கலை திறமைகளில் வந்து நீங்கள் திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகிறது வந்து ராகுனாலையும் குருவினாலையும் நடக்கும். அந்த கலை திறமைகள் வந்து எப்போ நமக்கு அது ஒரு சந்தர்ப்பம் கிடச்சி அது ஒரு புகழை கொடுக்குதுங்கிறத நமக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த சமயம் அதை ப அதுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.